Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். பிரபல யூடியூபர் இர்ஃபானுக்கு விளக்கம் கேட்டு மருத்துவத்துறை சார்பிலிருந்து ஒரு நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கு. அதுபோக அவர் மேலே காவல்துறையில் புகார் அளிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எதனால் இந்த புகார், எதுக்கு அந்த நோட்டீஸ், அதை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். யூடியூப்பில் கொரோனாக்கு முந்தைய காலத்துலேருந்தே பிரபலமாக இருந்துக்கிட்டு இருக்க ஒரு ஆள் அப்படின்னா இர்ஃபானை சொல்லலாம். ஃபுட் பிளாக்ஸ் அப்படிங்கிறத tamilnadu டில் அறிமுகப்படுத்தின ஆட்களில் மிக முக்கியமானவர் irfan. கிட்டத்தட்ட 42 லட்சம் ஃபாலோயர்ஸோட அவர் வந்து அந்த அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. irfan views அப்படிங்கிற பேரில் இருந்துக்கிட்டு இருக்காரு. அவருக்கு வந்து அப்பப்போ சில சர்ச்சைகளில் சிக்கினாலும் அதில் வந்து ஓரளவுக்கு அவர் மீண்டு வந்துடுவார் அப்படின்னு சொல்ல முடியும். ஆனால் இப்போ வந்து அவர் சர்ச்சையில் சிக்கியிருக்காரு. அது வந்து ஒரு பெரிய அளவில் அவரை வந்து சிக்கலுக்குள்ள உள்ளாக்கக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிறதான் பார்க்க வேண்டியிருக்கு. என்ன அப்படின்னா, இர்ஃபானுக்கு வந்து அண்மையில் திருமணமாகி அவருடைய மனைவி வந்து கருவுற்றிருக்காங்க. துபாய்க்கு போன irfan வந்து என்ன பண்ணியிருந்தாருன்னா, அங்கே வந்து குழந்தையோடைய பாலினம் ஜெண்டரை வந்து டெஸ்ட் பண்ணி அந்த ரிப்போர்ட்டை கையில் வாங்கி வச்சிருந்தாரு. சென்னைக்கு வந்த பிறகு குழந்தை ஆனா பெண்ணா அப்படிங்கிறத வந்து ஒரு பார்ட்டி வச்சு Gender Reveal பார்ட்டி அப்படின்னு கொண்டாடி அதையும் அந்த யூடியூப்ல போட்டிருந்தார். அந்த டெஸ்ட்டுக்கு போன விஷயத்தையும் யூடியூப்ல போட்டிருந்தாரு. அந்த ஃபைலில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படிங்கிறதையும் போட்டிருந்தாரு. அடுத்தபடியாக அந்த பார்ட்டியும் வச்சிருந்தார். அந்த பார்ட்டியில் அவருக்கு நெருங்கிய உறவினர்கள், நண்பர்கள், புகழ்பெற்ற சில சின்னத்திரை பிரபலங்கள், பிக் பாஸ் மாயா உள்ளிட்ட போன்ற ஆட்கள்லாம் வந்து அதில் கலந்துட்டு இருந்தாங்க. இது பற்றி தான் வந்து மருத்துவத்துறைக்கு தொடர் புகார்கள் அளிக்கப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. இதன் அடிப்படையில் மருத்துவத்துறை வந்து இப்போ நடவடிக்கை எடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. tamilnadu டில் ஒரு குழந்தை கருவில் இருக்கும்போது அதோடைய பாலினத்தை தெரிந்து கொள்வது அப்படிங்கிறது வந்து சட்டப்படி குற்றம். ஒரு குழந்தை கருவில் இருக்குது அப்படின்னா அது ஆணா பெண்ணா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது tamilnadu டில் தடை செய்யப்பட்ட ஒன்று. அதை தெரிஞ்சுக்கவும் கூடாது, சொல்லவும் கூடாது அப்படிங்கிறது சட்டம். மீறி ஒருத்தர் இதை செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு 7 ஆண்டுகள் வரைக்கும் தண்டனை விதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து சட்டத்தில் அளிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் வந்து இப்போ irfan வந்து அந்த பார்ட்டி வச்சதை ஒரு பிரச்சனையாக எழுப்பியிருக்காங்க. இதுக்கு தான் வந்து மருத்துவத்துறை வந்து விளக்கம் கேட்டு அவருக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கு. இந்த விளக்கத்துடைய தொடர்ச்சியாக வந்து அவர் மேலே வந்து காவல் நிலையத்தில் புகார் அளிக்க போகிறதாகவும் மருத்துவத்துறையில் சொல்லியிருக்காங்க. irfan வந்து அவருடைய மனைவி கருவுற்றிருக்காங்க. அந்த குழந்தை ஆனா பெண்ணா அப்படிங்கிறத வந்து அவர் துபாயில் தான் போய் பார்த்துருந்தாரு அப்படின்னாலும் tamilnadu க்குள்ளே வந்து தான் அந்த பார்ட்டி நடத்தினாரு அப்படிங்கிறதையும் tamilnadu டில் சொல்லியிருக்காரு, அது வெளியே சோசியல் மீடியாவில் பகிர்ந்திருக்காரு அப்படிங்கும்போது tamilnadu சட்டத்திட்டத்தின்படி அது தவறு, தண்டனைக்குரிய குற்றம் அப்படிங்கிறனால அவர் மேலே நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது தொடர்பாக மருத்துவத்துறையில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, குழந்தை வந்து கருவில் இருக்கும்போது பெற்றோர்கள் வந்து சில நடவடிக்கைகள்லாம் எடுக்கிறாங்க, சில சடங்கு சம்பிரதாயம் சாங்கியங்கள்லாம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. முன்னாடிலாம் வந்து கள்ளிப்பால் கொடுத்து கொண்டுட்டு இருந்தாங்க. அது போக பெண் குழந்தைகளாக இருந்தால் கருவிலேயே வந்து கலைக்கிற வேலைகளில் ஈடுபட்டு இருந்தாங்க. இதையெல்லாம் தவிர்க்கிறதுக்கு தான் வந்து tamilnadu டில் கடுமையான சட்டங்கள் கொண்டுவரப்பட்டுச்சு. அந்த சட்டத்திட்டங்கள் இன்றைக்கி ஃபாலோ பண்ணப்பட்டிருக்கு. tamilnadu டில் குழந்தையுடைய ஜெண்டரை வந்து சொல்ல மாட்டாங்க. ஸ்கேன் பண்ணாலும் அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்ஸில் கூட வந்து நேரடியாகவும் மறைமுகமாகவும் குழந்தையுடைய பாலினம் பற்றின எந்த குறிப்பும் இருக்காது. மீறி அந்த டாக்டர் சொன்னாங்க, இல்லை அந்த ஸ்கேன் சென்டரில் இருக்கவங்க சொன்னாங்க அப்படின்னா உங்களுக்கு 7 ஆண்டுகள் வரைக்கும் தண்டனை இருக்குது. அப்படி இருக்கும்போது இதை தேவையில்லாமல் அவர் சொன்னார், யூடியூப்பில் கண்டென்ட் கிடைக்கலங்கிறதுக்காக கிடைக்கிறதெல்லாம் கண்டென்ட் ஆக்கிக்கிட்டு இருந்த irfan தன்னுடைய ஃபேமிலியில் நடக்கிற அப் டு டேட் விஷயங்களை போட்டுக்கிட்டு இருந்தார். அது பிரச்சனை கிடையாது. ஆனால் சட்டத்துக்கு உட்பட்டு சில விஷயங்கள் செய்யணும் அப்படிங்கும்போது வியூஸுக்காகவே இதெல்லாம் பண்ணுறதுங்கிறது சரியா, ஏன் இப்படிலாம் பண்ணார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இது தொடர்பாக வந்து இப்போ மருத்துவத்துறை வந்து நடவடிக்கை எடுக்கும் பட்சத்தில் irfan சிறை செல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஒரு தரப்பு சொல்கிறாங்க. இல்லை சில அபராதங்களோட போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. ஒரு யூடியூபர் நீங்கள் கண்டென்ட் ஆக்குறீங்க, அது பிரச்சனை கிடையாது. ஆனால் எதெல்லாம் கண்டென்ட் ஆக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள் இருக்குது. சட்டத்துக்கு உட்பட்டு சில விஷயங்களை பண்ணக்கூடாது அப்படிங்கும்போது உங்களுடைய வியூஸ்க்காகவும் லைக்ஸ்க்காக மட்டும் இதெல்லாம் பண்ணுறதுங்கிறது வந்து தவறான செயல் அப்படிங்கிறத என்னைக்கு irfan புரிஞ்சுக்குவாருன்னு தெரியல. irfan மட்டும் இல்லை, இது போல் பல யூடியூபர்கள் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. youtube கண்டென்ட்ங்கிற பேரில் டாக்ஸிக்கான நிறைய விஷயங்கள் பேசுகிறது, சைபர் புல்லிங் பண்ணுறது, மேல் டாமினேஷனோட பண்ணிக்கிட்டு இருக்கிறது, குழந்தைகளை டார்ச்சர் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் பண்ணுறது, இப்படியாக வந்து பல விஷயங்களை வியூஸ்க்காகவும் லைக்ஸ்க்காகவும் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதன் ஒரு வெளிப்பாடு தான் இர்ஃபானோட இந்த வீடியோ. ஏற்கனவே வந்து irfan வந்து இந்த மாதிரியான விஷயங்களை சிக்கியிருக்காரு. ஆனால் கடந்த 2023 ஜூன் மாதம் வந்து ஒரு ஆக்சிடென்ட்டில் சிக்கி அதுலேருந்து வெளியே வந்தார். அவருக்கு சொந்தமான கார் வந்து ஒரு பெண்மணியை மோதிருச்சு. ஆனால் அந்த காரை நான் ஓட்டல, சம்பவ இடத்துல நான் இல்லை அப்படின்னு சொல்லி irfan பதில் கொடுத்து சம்மந்தப்பட்ட அந்த உயிரிழந்த பெண்மணியோட குடும்பத்துக்கு பணம் கொடுத்து இதை ஆஃப் the court settlement பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வெளியே வந்தார். அதுக்கும் வந்து திமுகவில் இருக்க முக்கிய பிரமுகர்கள் காரணமாக இருந்தாங்க. அவங்க பின்னணியில் தான் irfan இந்த கொலையிலேருந்து வெளியே வந்தார் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. இப்போ அடுத்தபடியாக அரசு நேரடியாக இந்த நடவடிக்கை எடுக்க போகுது அப்படிங்கும்போது இதில் வந்து irfan எப்படி வெளியே வர போகிறாரு அப்படிங்கிற விஷயம் தெரியல. இல்லை இன்னமும் தன்னுடைய அரசியல் பின்புலத்தினால அரசியல் ஆதரவுனால இதெல்லாம் செய்வாரா அப்படிங்கிற விஷயமும் தெரியல. ஒரு பக்கம் வந்து இவர் வந்து இஸ்லாமிய அடிப்படைவாதங்களுக்கு எதிராக இருந்துகிட்டு இருக்கார் அப்படின்னு சொல்லி இஸ்லாமிய அமைப்புகள் வந்து சிலர் தனிநபர்கள் வந்து இவரை டார்கெட் பண்ணிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் சர்ச்சைக்குரிய விஷயங்கள்ல இவர் ஈடுபடுறது அப்படிங்கிறது வந்து இவர் தெரிஞ்சே பண்ணுறாரா இல்லை தெரியாமல் பண்ணுறாரா அப்படின்னு தெரியல. பட் எதுக்காக இருந்தாலும் இது சட்டத்தின்படி தவறு அப்படின்னால நடவடிக்கை கண்டிப்பாக எடுக்கப்படும் அப்படின்னு நம்புகிறோம். என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.